தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஈச்சங்கால் கிராமத்தில் ஸ்ரீராம் பட்டாசு கடை நடத்தி வருபவரின் வீடு உள்ளது. வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள வெடிப்பொருள்கள், பட்டாசுகள் என ஏராளமான தீப்பிடித்து எரிந்தது. இதன் காரணமாக அருகில் தேசப்பற்றாளர் சங்கர் அவர்கள் வீடு முற்றிலும் சேதம் அடைந்தன. உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்து அவர்கள் வருவதற்கு முன்பே பொதுமக்களே தீயை அணைத்தன. டிஎஸ்பி விஜயகுமார், கோட்டாட்சியர் அஜித்த பேகம், நகர காவல் ஆய்வாளர் மனோன்மணி, மாவட்ட வருவாய் அலுவலர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் சேதம் அடைந்த வீடுகளை பார்வையிட்டு தேசப்பற்றாளருக்கு சங்கர் அவர்களுக்கு விரைவில் வீடு கட்டித் தர அரசாங்கத்திடம் முறையிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றுவிட்டார். பிறகு தேசப்பற்றாளர் சங்கர் அவர்கள் எங்கு செல்வது என திகைத்துப் போய் நின்றார். உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அவர்கள் ஊராட்சி மன்றத்திலே தங்கும்படி கூறினார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று செய்திகளுடன் இணைந்து இருங்கள்.
திடீர்னு வந்து பலத்த சத்தம் கேட்டுச்சு. அப்படியே எங்கள் வீடெல்லாம் அதிரி போய் ஓடெல்லாம் ஒடிஞ்சு எல்லாமே மொத்தமாக நாஸ்தி ஆகி போச்சு. எங்களுக்கு வீடு இல்லாத இப்போ இது அரசாங்கம் பார்த்து இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா ரொம்ப நன்றி, நல்லதாக இருக்கும். எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இதை பாருங்கள், என் பசங்கெல்லாம் பாருங்கள், இல்லை சின்ன சின்ன பசங்க தான். இவங்கெல்லாம் இருந்திருந்தா இன்றைக்கி என்ன ஆயிருக்குமோ தெரியாது, உயிரோடு இருந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியாது. எனக்கு இன்றைக்கி ஸ்கூல் டைம்ன்ற தொட்டு அதெல்லாம் இன்னும் நடக்காது போயிடுச்சு. எங்களுக்கு எப்படியாச்சும் இந்த வீடை வந்து ரெடி பண்ணி கொடுங்க எங்களுக்கு.